Good evening to all. So நாம் ஆவலோடு எதிர்பார்த்த Group two result வந்துவிட்டது. ஸோ எல்லோரும் வந்து வெரிஃபை பண்ணிடுங்க. ஸோ மிக குறைவான காலகட்டம் தான் இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒன் is to ten அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. டோட்டல் வேக்கன்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே எடுத்திருக்காங்க. அதில் வந்து ஒரு ஒம்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே வந்து குரூப் டூ ஏல செலக்ட் பண்ணியிருக்காங்க. தென் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வந்து குரூப் டூக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யார் யாரெல்லாம் நண்பர்கள் நம்முடைய ஃபாலோவர்ஸ் பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. So date of main examination வந்து எட்டு ரெண்டு, ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்குது. ஸோ எட்டு ரெண்டு அப்படிங்கிறது பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ அதே மாதிரி வந்து general studies இது வந்து group two A, group two ஏக்கு வந்து அதே எட்டு ரெண்டு மார்னிங் ஈவினிங் ரெண்டுமே முடிச்சிடுறாங்க. அடுத்து குரூப் டூக்கு பார்த்தீங்கன்னா வந்து எந்த டேட் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு. ஸோ ஒரு கொஞ்சம் டைம் இருக்குது ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு. இருபத்தி ரெண்டு ரெண்டு ஃபோர் நூனில் வச்சுருக்காங்க. ஸோ எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு Tamil eligibility test. So Tamil எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து காமனாக இருக்கும். ஓகேவா? ரைட். ஸோ அதனால் இந்த ரிசல்ட் வந்துடுச்சு. ஸோ அதில் பாஸ் பண்ணவங்களாம் கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ பாஸ் பண்ணாதவங்க அடுத்த எக்ஸாமுக்கு வந்து பாஸ் பண்ணுறதுக்கு இப்போவே வந்து ஸ்ட்ராங்காக என்ன பண்ணலாம், விதையை போடலாம். ஸோ அதற்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், விடாமுயற்சியோடு உழையுங்கள். கண்டிப்பாக வருடந்தோறும் தேர்வுகள் நடைபெறும். ஸோ நாம் தான் என்ன பண்ணோம், அதற்கான முயற்சியை எடுக்க வேண்டுமோ தவிர ஸோ தேர்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ எக்ஸாம் வந்த பிறகு, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நான் படிப்பேன் அப்படின்னு நினச்சி படிக்கக்கூடாது. ஸோ அதற்கு முன்னமே என்ன பண்ணணும், அதற்கான ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ அங்கே தான் வந்து உங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ எல்லோரும் வந்து இந்த ரிசல்ட்டை எடுத்து பார்த்துங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னாலும் வந்து கமெண்ட்லேயே கேளுங்க, அல்லது வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ எனி டவுட்? யாருமே இல்லை, யாருமே வந்து கமெண்ட் எதுவுமே பேசாமல் இருக்கிறீங்க. ஸோ பாஸ் பண்ணவங்க வந்து கண்டிப்பாக வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க. சரியா? ரைட். ஸோ மெயின் என்ன பண்ணுவோம், ஒரு எட்டு மணிக்கு நம்மளுடைய லைவ் டெஸ்ட்டை சந்திப்போம். Thank you.